காலை வணக்கம். சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். நம்மை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். நம்மை பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஆமாங்க, குயவன் ஒருவர் அழகான மண்பானைகளை செய்து கொண்டிருந்தாராம். அந்த மண்பானைகளெல்லாம் ரெடியான பின்னாடி 10 10 பானைகளா சூளையில வச்சு சுட்டெடுத்தாராம். இதை மற்ற பானைகள்லாம் பார்த்து கொண்டே இருந்ததாம். அதுல ஒரு பானை, இந்த பாடுகள் தேவைதானா, இந்த குயவன் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு நொந்து கொண்டதாம். கூட இருந்த பானை சொல்லிச்சான், சாதாரண மண்ணா இருந்த நம்ம அழகான ஒரு பானையா உருவாக்குன குயவன் நமக்கு தீங்கு செய்வாரா, நம்ம கஷ்டப்படுத்தணும்னு நினைப்பாரா, இது எல்லாமே நம்முடைய நன்மைக்காக தான் அப்படின்னு சொல்லியும் அந்த பானை கேட்கவே இல்லையாங்க. அதோட டேர்ன் வந்தப்போ குயவன் கிட்ட சொல்லிச்சான், எனக்கு வேணாம், என்னை விட்டுருங்க, வெயிலில் காஞ்சே நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், எனக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிச்சான். குயவனும் அந்த பானையை தூக்கி தனியாக வச்சுட்டாராம். சுடப்பட்ட பானைகள் எல்லாம் அழகாக பெயிண்ட் பண்ணாங்களாம். சுடப்படாத இந்த பானையும் அழகாக பெயிண்ட் பண்ணாங்களாம். பானையோட பானையா இந்த சுடப்படாத பானையும் எடுத்து வச்சுட்டாங்களாம். இந்த பானைகள் எல்லாம் ஒருவர் வாங்கி சென்றாராம். வீட்டுக்கு கொண்டு போய் இந்த பானைகள் எல்லாம் தண்ணியினால நிரப்புனாங்களாம். சுடப்பட்ட பானைகள்ல ஊற்றப்பட்ட தண்ணி தங்கி இருந்துச்சாங்க. ஆனா சுடப்படாத பானையில ஊற்றப்பட்ட தண்ணீர் அதை அரித்து அரித்து கொஞ்ச நேரத்துல அந்த பானை மொத்தமா உடஞ்சே போயிடுச்சாங்க. சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில கூட சில கடினமான பாடுகளை நாம் கடந்து போக வேண்டியது இருக்குங்க. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் நமக்கு சொல்லுகிறது, இந்த பாடுகள் எல்லாம் கொஞ்ச காலத்துக்கு தான். இந்த பாடுகள் கூட நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவதற்காகங்க. சுடப்பட்ட பானையில ஊற்றப்பட்ட தண்ணீர் அதுல தங்கி இருந்தது. ஆண்டவர் நம் வாழ்க்கையில கொடுக்கிற ஆசிர்வாதங்கள் நம்மிலே நம் வாழ்க்கையிலே தங்கி இருக்கும்படியாதான் இசப்பா நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோர்ந்து போகாதீங்க, இந்த பாடுகள் கொஞ்ச காலத்துக்கு தான். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்க போகிறார். இந்த ஆசிர்வாதங்கள் நம் வாழ்க்கையில நிலைத்திருக்க போகுதுங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே.
ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோடு பேசியிருக்கிறீரப்பா. நாங்கள் கடந்து போகிற இந்த கடினமான பாடுகள் தகப்பனே அப்பா எங்களை சீர்படுத்துவதற்காக, எங்களை ஸ்திரப்படுத்துவதற்காக, எங்களை பலப்படுத்துவதற்காக, எங்களை நிலைநிறுத்துவதற்காக என்பதை ஆண்டவரே அப்பா நாங்கள் உணருகிறோம் தகப்பனே. நீங்க தரப்போற ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரே எங்களை நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்கப்பா. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். நாங்கள் சோர்ந்து போகாம அப்பா இந்த பாடுகளை சகித்து ஆண்டவரே அப்பா ஜெயம் எடுக்க, இயேசுவின் நாமத்தினாலே ஜெயம் எடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபையையும் பலனையும் தருவீராக. கர்த்தர் நீர் எங்களை அப்பா கைவிட மாட்டீரப்பா. கர்த்தர் நீர் எங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.